நீ போஸ்ட் मारता ஒண்ணும் தூக்கவேனா போஸ்ட் मारता தூக்கற அளவுக்கு வைக்காம இல்ல நீ பேசுற நீ என்ன பேசுற சபன் நாகரீக முதல்ல முக்கிய முதல்ல தெரிஞ்சுக அத நீங்க நாகரீகமா பேசுங்க இங்க பாரு ஆம்பள ஒரு வார்த்தை தப்பா பேசலாம் انا ஒரு பெண்ணு ஜகஜமா போயிரும் பாக்குற ஜனம் சொல்லும் ஆம்பள ஜகஜமடா நம்மால ரோட்ல தண்ணி போட்டு அம்மண குண்டியா கூட கடப்பான்டா அப்படி போயிரும் ஒரு பெண்ணு மட்டும் சபையில தப்பா பேசனா நினைச்சுகோம்ோம் தாய்மார்கள் சொல்லுவாங்க முகரையை பாரு ஆம்பள தான் புழுத்த புழுத்த பேச்சா பேசுற இவன் பொட்டச்சி அவனுக்கு ஈக்குல அப்படி எல்லாம் எங்க பொம்பளைய சொல்ல மாட்டாங்க அவன் என்ன செஞ்சானா ஏது செஞ்சானானே அந்த பொம்பளை அப்படி பொலம்பரா பாவணும் தான் சொல்லுவாங்க

நீ குடிச்சிட்டு குண்டியா பழந்து படுத்துருவே நான் காட்டுல மேட்டுல வேலை செஞ்சு வந்து என் பிள்ளைகளை கஞ்சி ஊத்தணும் சீட்டு பணம் கட்டணும் நீ கட்டாட்டி நான் தான் கட்டணும் இன்னைக்கு நான் லோனு கட்டணும் வீடு வாடகை கட்டணும் வீடு கட்டணுங்கிற லட்சியத்துல நான் நாடகத்துக்கு வந்திருக்கேன் மண்டே உடைச்சி மாவளக்கு போட்டுருவே நீ பேச்சு போட்டி வைக்கிற பேச்சு போட்டி பேச பாப்பி

மக்கட மசா சொன்னு நாங்க குடிக்கிற வருமான வரிய விட்டுக்கிட்டு தாண்டி ஒரு பங்கு போனேன் ஆயிரம் ரூபாய் விட்டுட்டு ஏத்த இதுல ஆம்பளை நாங்க குடிக்கிற காசை வச்சு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பெண்ணுக்கு ஏத்த நீ அத கொண்டுகிட்டு போய் சொன்னையே அப்படியே சொட்டையை விட்டு நல்லா பருப்பை கடைஞ்சி இதற்கு நக்குறேன் இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க இந்த உலகத்துல பெண்ணு அதிகமா பேசி உருப்பிட்டதா சரித்திரமே இல்லாரு ஒரு ஆம்பளை ஒரு பெண்ணை கட்டிக்கிட்டு வரேன் கட்டிக்கிட்டு வந்த பொண்டாட்டி நொய்யு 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 பேசினா வச்சுக்க ஆம்பளை பார்த்து சொல்லுவேன் அணிய பிடிச்ச கண்டார முடியுமா எங்கிட்டு இருந்து கட்டிட்டு வந்தா இப்படி போட்டு பேச முடியுமா அத்து இளைகிறாடா எவன் கட்டி வச்சா தெரியுங்க அப்பனை தட்ட முதல்ல சொல்லணும் அப்படின்னு பொம்பளை பேசாத அட்ட தருத்துனியே பொம்பளை பேசின ஆம்பளை பேசாட்டி அந்த இடத்துல பொம்பளை பேசினா பொம்பளைக்கு வாய் அடிங்கிற பேரு ஏன் ஆம்பளை நீ பேசு ஏன் பொம்பளை பேச விடுற எதுக்கு வாய் அடிய கட்டுற எதுக்கு வாய் அடிய வச்சுக்கிற நீயாவே கிடந்துட்டு அடிச்சுட்டு கிடக்க வேண்டியதானே உனக்கு என்ன மஸ்துக்கு பொம்பளை

இளந்த வளுத்து இருக்கு நாயரி குடும்பமா ஓ படிக்கும் என் சொட்டு பண்டுகலாம் என்னவாளத் Hey. குண்டிய திருப்ப அதை நேரம் நில்லு இப்படி ஒடிச்சாத்துக்கிட்டே கொடுக்குறேன் சுமதி ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் சின்ன கேப் இருக்க கூட கேப் இருந்தா இடையில சொல்லிட்டு பெருமை அப்புறம் நான் வாயில வரல வச்சுக்கிட்டு போகணும் அட்டென்ஷன் நேரம் நில்லு ஒரு மயிரையும் கொண்டு போக முடியாது இந்த சீனை விட்டா கட்டி பிடிக்கிற சீன் இல்லை தெரியுமில்ல மண்டையே இப்படி ஏ சுமதி சுமதி இந்த உலகத்துல ஒன்னும் கொண்டுட்டு போக முடியாது ஆமா ஆமா இந்த தோல் இருக்குவர் இந்த தோல் டெம்பரா இருக்கிற உன்னை பத்து பேர் ரவுண்டு கட்டி சுத்துவேன் லேசா அப்படி சுருங்கிடுச்சு

மா காதலை காதலி சொல்கிறேன் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா ஹலோ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி கட்டி சந்தன பெட்டி இந்த சித்திர குட்டி சக்கரை கட்டி சக்கரை கட்டி சங்கலப்பட்டி இந்த சித்திருக்கும் வீட்டின் துளை போட்டு துளைதாக போல் ஏதுவாகத்தார் வரும் போது கூச்சலிடும் போது தவிக்கும் அதை ஒரு சேவம் வந்து கூகும் வரைக்கும் கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ திட்டமாக வந்தது சுத்தி பாட அப்படி கருப்பா நீ இருந்த பாட இடு போடுவாடு பணி போடு பாடினாரு இவர் மட்டும் என்ன பப்பாளிக்கு பல கலர்லயா இருக்காரு இவரும் கருப்பா தான் இருக்காரு இவருக்காகவே பாட்டு பாடுறேன் உனக்காக வந்தாயா மச்சா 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 கருத்த மச்சா வெச்சா வெச்சா ஆடியோ கரு மனசு வச்சா புள்ள பாட்ட கொஞ்சம் கேலையா மச்சா மச்சா மச்சாங்க ரித்த மச்சா வெச்சா வெச்சா